Welcome to our channel. இன்றைக்கான வீடியோவில் நடைபெற இருக்கும் கும்பமேளாவை ஒட்டி தமிழகத்தில் இயக்கப்படும் 5 மெமு ரயில்கள் வந்து தற்காலிகமாக ICF பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிற பார்த்தலாம். கொரோனா பொது முடக்கத்திலிருந்து சிறப்பு எண்களை கொண்டு இயக்கப்பட்ட பயணிகள் ரயிலானது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் அதன் நிரந்தர எண்ணுடன் இயக்கப்படுகிறது. இதில் வந்து நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த ரயில்கள் மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நடைபெற இருக்கும் கும்பமேளாவை ஒட்டி நாடு முழுவதும் இருந்து பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட இருக்கு. மொத்தமாக வந்து கிட்டத்தட்ட 10,000 ரயில்களுக்கு மேலே இயக்க போகிறாங்க. இதற்காண்டி வந்து தெற்கு ரயில்வேலிருந்து 5 ஜோடி மெமு ரயில்கள் வந்து வடக்கு ரயில்வேக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. Train number 06025 Chennai Egmore Puducherry, train number 16112 Puducherry Tirupati, train number 16111 Tirupati Puducherry, train number 06026 Puducherry Chennai, train number 06027 Tambaram Villupuram, train number 06028 Villupuram Tambaram, train number 06721 Tambaram Villupuram, train number 06722 Villupuram Tambaram, train number 06033 Chennai beach Tiruvannamalai, train number 06034 Tiruvannamalai Chennai beach. இது ஒரு தற்காலிகம் தான். மெமு பெட்டிகளுக்கு பதிலாக வந்து இந்த ரயில்கள் வந்து 10 ICF பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட உள்ளது. கும்பமேளா முடிந்த பிறகு மீண்டும் இந்த ரயில்கள் மெமு பெட்டிகளை கொண்டு இயங்கும். Train number 06722 Villupuram Chennai beach MEMU ரயிலானது வருகின்ற டிசம்பர் 26ஆம் தேதி முதல் சென்னை பார்க் சென்னை போர்ட் இடையே நிற்காது. ஏன்னா இந்த ரயில் வந்து தாம்பரம் மற்றும் சென்னை பீச் இடையே மெயின் லைனில் இயங்க இருக்குது. அதனால் வந்து கிண்டி மற்றும் மாம்பலம் ஆகிய ரயில் நிலையங்கள் மட்டும்தான் நின்று செல்லும். அதாவது சென்னை எக்மோருக்கும் தாம்பரத்துக்கும் இடைப்பட்டதுலேருந்து இதுவும் ஒரு தற்காலிகம் தான். Train number 06034 Tiruvannamalai Chennai beach ரயிலும் சென்னை போர்ட் மற்றும் பார்க் ஆகிய ரயில் நிலையங்களில் வருகின்ற டிசம்பர் 27ஆம் தேதி முதல் நிற்காது. ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து மெயின் லைனை இயக்க போகிறாங்க. காரணம், இந்த ரெண்டு ரயில்களும் மெமு பெட்டிகளுக்கு பதிலாக வந்து ICF பெட்டிகளை கொண்டு இயக்குறனால வந்து மெயின் லைனில் விடுறாங்க. இது எல்லாமே ஒரு தற்காலிகம் தான். மீண்டும் இந்த பெட்டிகள் வந்தோடனே இதெல்லாம் பழைய முறைக்கு மாற்றம் அடைந்து விடும். கொரோனா பொது முடக்கத்தின் போது நிறுத்தப்பட்ட பயணிகள் ரயிலானது சிறப்பு எண்களை கொண்டு இயக்கப்பட்டு கொண்டிருந்தது. தற்போது இந்த ரயில்களுக்கு வந்து நிரந்தர எண் வழங்கப்பட இருக்கு. இந்த நடைமுறையானது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. அதன்படி நம்ம தெற்கு ரயில்வேல இயங்கும் ஒரு சில ரயில்களுக்கு, அதாவது NTES ஆப்பில் வந்து இதோட அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. சில பயணிகள் ரயில்களுக்கு அதனுடைய நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதை இப்போ பார்த்துடலாம். நம்பர் 56833 காரைக்குடி விருதுநகர் ரயிலானது காரைக்குடியிலிருந்து 6:05க்கு புறப்பட்டு விருதுநகரை இரவு 9:15ற்கு சென்று சேர்ந்தது. வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த ரயிலானது காரைக்குடியிலிருந்து 6:10ற்கு புறப்பட்டு விருதுநகரை இரவு 9:05ற்கு சென்று சேரும். இந்த ரயிலின் பயண நேரமானது காரைக்குடி விருதுநகரில் இடையே 3 மணி நேரம் 10 நிமிடத்திலிருந்து 2 மணி நேரம் 55 நிமிடமாக குறைக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 15 நிமிடங்கள் வந்து டைம் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. Train number 56721 Thoothukudi Tirunelveli ரயிலானது தூத்துக்குடியிலிருந்து 6:15ற்கு புறப்பட்டு இரவு 8 மணிக்கு திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்தை சென்று சேரும். வந்து இந்த ரயில் வந்து 6:25ற்கு புறப்பட்டு இரவு 8:25ற்கு திருநெல்வேலி சந்திப்பை சென்று சேர்ந்தது. இப்போது இந்த ரயிலின் நேரமானது 15 நிமிடங்கள் குறைக்கப்பட்டுள்ளது. 2 மணி நேரம் பயணித்த ரயிலானது இனி வந்து ஜனவரி 1ஆம் தேதி முதல் 1 மணி நேரம் 45 நிமிடங்களில் திருநெல்வேலி ரயில் நிலையத்தை சென்று சேர்ந்துவிடும். Train number 56727 Tiruchendur Tirunelveli பயணிகள் ரயிலானது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் திருச்செந்தூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை 7:10ற்கு புறப்பட்டு காலை 8:50ற்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலின் நேரமானது 10 நிமிடங்கள் குறைக்கப்பட்டுள்ளது. 1 மணி நேரம் 40 நிமிடங்களில் சென்ற ரயில் வந்து இனிமேல் வந்து 1 மணி நேரம் 30 நிமிடங்களில் திருநெல்வேலியை சென்று சேர்ந்துவிடும். Train number 06674 Tiruchendur Tirunelveli ரயிலானது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் ட்ரெயின் நம்பர் 56004 என்ற எண்ணுடன் இயங்க உள்ளது. இந்த ரயிலோட நேரத்தை வந்து முற்றிலுமாக மாற்றி அமைச்சிருக்காங்க. திருச்செந்தூரிலிருந்து காலை 8:15ற்கு புறப்பட்டு 10 மணிக்கு திருநெல்வேலியை சென்று கொண்டிருந்த ரயில் இனிமேல் வந்து காலை 10:10 மணிக்கு புறப்பட்டு, அதாவது ஜனவரி 1ஆம் தேதி முதல் காலை 10:10ற்கு திருச்செந்தூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு 11:40ற்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number 56732 Tiruchendur Vanchi Maniyachi பயணிகள் ரயிலானது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் திருச்செந்தூர் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2:30 மணிக்கு பதிலாக 2:50 மணிக்கு புறப்பட்டு வாஞ்சிமணியாச்சி ரயில் நிலையத்தை மாலை 5:10ற்கு சென்று சேரும். Train number 56712 Rameswaram Madurai பயணிகள் ரயிலானது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து காலை 5:45 மணிக்கு புறப்பட்டு காலை 9:15ற்கு மதுரை சந்திப்பை சென்று சேரும். இந்த ரயிலின் நேரமானது 20 நிமிடங்கள் குறைக்கப்பட்டுள்ளது. முன்பு வந்து 3 மணி நேரம் 50 நிமிடங்கள் எடுத்துக்கொண்ட ரயில் வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் 3 மணி நேரம் 30 நிமிடங்களில் மதுரையை சென்று சேரும். Train number 56714 Rameswaram Madurai பயணிகள் ரயிலானது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து காலை 11:40 மணிக்கு புறப்பட்டு மதுரை சந்திப்பை மாலை 3:25ற்கு சென்று சேரும்.
Train number 56716.
Rameswaram Madurai பயணிகள் ரயிலானது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்பட்டு இரவு 10:10ற்கு மதுரை சென்ற ரயிலானது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் மாலை 6 மணிக்கு புறப்பட்டு இரவு 10:45 மணிக்கு மதுரை ரயில் நிலையத்தை சென்று சேரும். 4 மணி நேரம் 10 நிமிடங்களில் மதுரை சென்று சேர்ந்த ரயில் 4 மணி நேரம் 45 நிமிடங்கள் இனிமேல் எடுத்துக்கொள்ளும். இந்த ரயிலின் நேரமானது கிட்டத்தட்ட 35 நிமிடங்கள் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. Train number 56713 Madurai Rameswaram பயணிகள் ரயிலின் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது மதுரை சந்திப்பிலிருந்து முன்பு வந்து 12 நிமிடங்களுக்கு புறப்பட்டு மாலை 4:10ற்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை சென்று சேர்ந்தது. வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த ரயிலானது மதுரை சந்திப்பிலிருந்து மதியம் 1:15ற்கு புறப்பட்டு மாலை 4:55ற்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number 56715 Madurai Rameswaram பயணிகள் ரயிலானது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் மாலை 6:10ற்கு பதிலாக 6:15ற்கு புறப்பட்டு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை இரவு 10:15ற்கு சென்று சேரும். மக்களை, இதே போல் நிறைய ரயில்களுக்கு நேரம் மாற்றம் செய்யப்படலாம். அதை எல்லாத்தையும் வந்து நம்மளோட சேனலில் ஒன்றன் பின் ஒன்றாக பதிவிடுவோம். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.